Praise the Lord. கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய இறைவசனம், நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதுமென்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். தேவனுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் நம் வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான பாடத்தை கற்றுத்தருகிறது. வாழ்க்கையில் பணம், செல்வம் போன்றவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவற்றை நாடினால் மனநிறைவு கிடைப்பதில்லை. பணத்தாசை நம் மனதை அசந்த நிலைக்கு தள்ளும். ஆனால் தேவன், நீங்கள் எதற்கும் அஞ்சாதீர்கள், நான் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று நமக்கு உறுதி அளிக்கிறார். தேவன் நம்மிடம் உள்ளதை ஒழுங்காய் அனுபவிக்க சொல்கிறார். இந்த வசனம் உலகிலுள்ள பொருட்களின் மீது வைத்திருக்கும் ஆசையை விலக்கி தேவன் நமக்கு என்ன கொடுத்தாரோ அதில் திருப்தி அடைய சொல்கிறது. முக்கியமாக தேவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்பதே இந்த வசனத்தின் முக்கியத்துவம். வாழ்க்கையில் நம்முடன் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளிலும் தேவன் நம்முடன் இருப்பதை உணர வேண்டும். மனிதர்கள் நம்மை விட்டு போகலாம், பொருளாதார நிலைமைகள் மாறலாம், ஆனால் தேவன் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். அவர் நம்முடன் இருப்பதால் எந்த விதமான சிரமத்தையும் எதிர்மறை சூழ்நிலைகளையும் சமாளிக்க நமக்கு வலிமை கிடைக்கும். அவரின் அன்பும் பரிபாலனும் எப்போதும் நம்மை அரவணைக்கிறது. நாம் எதிர்கொள்ளும் நெருக்கடிகள், சோதனைகள் எதுவாயினும் தேவன் நம்மை கைவிடாமல் காக்கிறார். அவரின் நிலையான கரங்கள் நம்மை அழுத்தமாக பிடித்திருக்கின்றன. எனவே நாம் சந்திக்கும் எந்தவிதமான சவாலிலும் அவர் நம்மோடு இருப்பார் என்ற நம்பிக்கையுடன் வாழ்வோம். தேவன் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். அவர் நம்மிடம் கொடுத்தவைகளில் திருப்தியுடன் வாழ்வோம். தேவனின் அணைத்தலையும் பாதுகாப்பையும் நம்புவோம். ஆமேன். God bless you.